ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, காஞ்ச எறா தொக்கு தான் செய்ய போகிறோம். இந்த எறா தொக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த கருவாடு வந்து நம்ம தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், கலந்த சாதம்னு சாம்பார், ரசம் இந்த மாதிரி சாதத்துக்கெலாம் கஞ்சி, கூழ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். வாங்க இது எவ்வளோ சுலபமாக ஈஸியாக பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு காஞ்ச எறா எடுத்திருக்கேன். எறா கருவாடு இந்த மாதிரி தான் இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இதில் வந்து இதோட தலையை லைட்டாக பிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாலையும் லைட்டாக பிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துக்கணும். நான் வந்து திரும்ப உங்களுக்கு இன்னொரு வாட்டியும் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். கருவாடு எடுத்துக்கிட்டு தலைப்பகுதியை லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். பேக்லேயும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ வந்து சாதாரணமாக இருக்கிற பச்சை தண்ணியை சேர்த்து ஒரு 3 முறை நல்லா கழுவிக்கலாம். ரொம்ப அழுக்கு இருக்கும், அதனால தான் நல்லா இதை கழுவிக்கணும். நல்லா கழுவி எடுத்தோடனே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம சுடு தண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. ஏன்னா இது நல்லா காஞ்சி போய் இருக்கும். இப்போ ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கருவாடு செய்யும்போது சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் ஊற வைக்கிறோம். இது ஊறட்டும், நம்ம வந்து கருவாடு செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானவுடனே கொஞ்சமாக கடுகு, இஞ்சி பூண்டை லைட்டாக தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிட்டேன் குட்டி குட்டியாக நறுக்கி. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக மாறினதுக்கப்புறமா 2 தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். சேர்த்து திரும்பவும் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா தக்காளியை வதக்கிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கு. இதில் வந்து நம்ம இப்போ வந்து மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு தக்காளி மசிஞ்சு வந்த உடனே நம்ம ஊற வச்சுருக்கிற எறா கருவாடு எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக மூடி வைங்க. இந்த எறாக்குள்ளேருந்து வர தண்ணியிலேயே இந்த தொக்கு வந்து நல்லா வெந்து வரும். வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டு மூடி வைங்க. தண்ணியெலாம் நல்லா வற்றி வர வரைக்கும் நல்லா வற்ற விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக லெமன் சாறு சேர்த்து லைட்டாக திரும்ப ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இறக்கிடலாம். உங்கள்கிட்ட மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை சேர்த்து இறக்கலாம். என்கிட்ட இல்லாததுனால சேர்த்துக்கல. பாருங்கள், சுவையான எறா கருவாடு தொக்கு தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.